ஏ அப்பா, மாமியார் கிளவி காப்பியை உறிஞ்சு குடிக்க சத்தம் இங்க அடுக்கால வரைக்கும் கேக்கு. காலையில எந்திரிச்ச உடனே 6:30 மணிக்கு அலாரம் அடிச்சிரும்ல காப்பியை குடிக்கிறதுக்கு. காலையில ஒரு கப் காப்பியை நம்மளால நிம்மதியா குடிக்க முடியுதா? இட்லி அவிச்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சாச்சு, தேங்காய் சட்னியும் அரைச்சு வச்சாச்சு. மாமியார் கிழவிக்கு தேங்காய் சட்னினா தொண்டையில இறங்காத, அப்படியே எனக்கு நெஞ்சு கரிப்பு வந்துரும் அப்படி இப்படின்னு நடிச்சிட்டு கிடப்பாவோ. என்ன செய்ய, மாமியாருக்கும் தனியா சட்னி ஒண்ணு அரைக்க வேண்டியதுல இருக்கு. ஃப்ரிட்ஜ்ல ஒரே ஒரு தக்காளி தான் இருக்கு, அதை வேற மத்தியான சாம்பாருக்கு வைக்கணும். இப்ப தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு வேற தக்காளியே இல்லையே.
அடுக்காலையில ஒரு அணக்கமும் இல்ல. இவ மறுபடியும் போய் பேசாம படுத்துக்கிட்டாளோ? ஒரு பொறுப்பு இருக்கா இவளுக்கு? மருமவளா, ஏன் மருமவளா?
ஏ அம்மா, அங்க வீட்டுக்குள்ளதானே இருக்கேன். நாலு வீட்டுக்கு கேட்க மாதிரி மருமவளா குருமாவளான்னு சத்தம் போட்டுட்டு அடக்காவோ. காலையிலேயே ஆரம்பிச்சுட்டாவளா?
மருமவளா, என் மவன் வேலைக்கு கிளம்பணும், அவனுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ஏ அப்பா, சூப்பர்வைசர் வேலையை ஆரம்பிச்சுட்டாவளா? அப்படியே மவன் மேல பாசமா இருக்க மாதிரி தான் பேச்சு கிழவிக்கு. என் மவன் ஆபீஸ்க்கு கிளம்பணும், சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டியான்னு எவ்வளவு அக்கறையா விசாரிக்காவோ. அப்படியே மவன் மேல அக்கறை இருந்துச்சுன்னா அடுக்காலையில வந்து சோத்த பொங்கி மவனுக்கு கொடுத்து அனுப்ப வேண்டியதானே. நடிப்பு, வெறும் நடிப்பு. அப்பந்தானே மவன் அம்மா நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காவோன்னு நினைச்சுக்கிடுவாவோ. அதுக்கு தானே அந்த பேச்செல்லாம். இத்தி, உங்க மகனுக்கு ஆபீஸ்க்கு கொண்டு போறதுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அதானே பார்த்தேன். சரி, இப்ப காலையில சாப்பிடுறதுக்கு இட்லியும் சட்னியும் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ஆமாதே, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நீங்க நிம்மதியா காப்பியை குடிங்க.
இந்த வீட்ல நான் பொறுப்பா இருக்கிறதுனால தான் வீடு வீடா இருக்கு. இல்லன்னா அவ்வளவுதான், அவரவர் இஷ்டத்துக்குள்ள இருக்கும் வீடு.
இட்லியும் சட்னியும் ரெடி ஆயிட்டுன்னு சொல்லிட்டேன். இப்ப இந்த கிளவிட்ட போய் தேங்காய் சட்னின்னு சொன்னா தைய தக்காளி குதிக்கலாம் செய்யும். சரி, என்ன செய்ய, ஒரு 2-3 தக்காளியை போட்டு தக்காளி சட்னி கொஞ்சம் போல அரைச்சி வைப்போம். இல்லைன்னா காலையிலேயே தொண்டையே திறந்துரும். நம்மளால இது பேச்செல்லாம் கேட்கவே முடியாதுப்பா. பேசாம பக்கத்துல மரகதக்கா வீட்டுல போய் ஒரு 2-3 தக்காளியை வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். ஏக்கா, மரகதக்கா, என்ன ஒரு சத்தத்தையும் காணல. ஒருவேளை மரகதக்கா இன்னும் எந்திரிக்கலையோ, தூங்கிக்கிட்டு இருக்காவளோ? ஏக்கா,
வா chinna ponnu.
என்னக்கா ஒரே தூக்க கலக்கம் போல?
வா chinna ponnu, நீ வேற வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு இருக்காத. நான் காலையில 3 மணிக்கே எந்திரிச்சிட்டேன் தெரியுமா?
என்னக்கா சொல்லுதிய, காலையில 3 மணிக்கே எந்திரிச்சிட்டேளா?
ஆமா chinna ponnu, 3 மணிக்கே எந்திரிச்சு இவ்வளவு நேரமா குறுக்கு ஓடிய வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். ஏய் அப்பா, என்ன கன குறுக்கு வலிக்கு. ஆமா, நீ இப்ப என்னத்துக்கு chinna ponnu வந்திருக்கா? உன் வீட்டுல வேலையெல்லாம் இதுவும் இல்லையா?
ஏக்கா, எங்க வீட்டுல இட்லியா வச்சேங்க்கா, சட்னி கொஞ்சம் போல தேங்காய் சட்னி அரைச்சு வச்சிருக்கேன். ஆனா எங்க மாமியா கிழவிக்கு தொண்டையில இறங்காதுல, அதான் தக்காளி சட்னி அரைக்கலாம்னு நினைச்சேன். வீட்டுல பார்த்தா ஒரே ஒரு தக்காளி தான் இருந்துச்சு. அதான் சரி உங்க வீட்டுல வந்து ஒரு 2-3 தக்காளி வாங்கிட்டு போலான்னு தான்க்கா வந்தேன்.
தக்காளி என்ன chinna ponnu, எங்க வீட்டுல தக்காளி சட்னியே அரைச்சு வச்சிருக்கேன். ஒரு கிண்ணத்துல தாரையும் எடுத்துட்டு போ.
என்னக்கா சொல்லுதிய, அப்போ சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆமா chinna ponnu, காலையில சாப்பிடுறதுக்கு இட்லி தக்காளி சட்னி, அப்புறம் மத்தியானத்துக்கு சோறு சாம்பார், அப்புறம் அவியல் பப்படம்னு எல்லா சமையலையும் முடிச்சாச்சு.
என்னக்கா இப்படி சொல்லுதிய, 8 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருக்குதியா?
ஆமா, பின்ன வேற என்ன செய்ய? இன்னைக்கு ஏன் நிலைமை அப்படிலாம் இருக்கு.
அப்ப காலையிலேயே சமையல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு எங்கக்கா வெளியே போறீங்க? என்கிட்டயே ஒரு வார்த்தை சொல்லிருந்தேன்னா நானும் உங்க கூட கிளம்பி வந்திருப்போம்ல.
இங்க பாரு chinna ponnu, நீ வந்ததுல இருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் வயித்தெரிச்சல கிளப்பாதேன்னு. விடிய கிளம்புற 3 மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு நான் என்ன ஊர் சுத்தவா போறேன்?
அப்புறம் என்னத்துக்குக்கா காலையிலேயே எல்லா சாப்பாடையும் செஞ்சு வச்சுட்டேன்னு சொல்லுதிய, அதுவும் 3 மணிக்கே எந்திரிச்சு?
அதான் எங்க வீட்டுல மாமியார் இருக்காவுல்ல, அவ பண்ண வேலை தான் இதெல்லாம்.
ஏக்கா அப்படின்னு உங்க மாமியார் ஏதாவது வெளியூருக்கு டூருக்குலாம் போறாவளோ?
பேசாம இரு சின்ன பொண்ணு, எனக்கு அவ்வளவு கோபம் வருது.
ஏக்கா என்னக்கா காலையிலேயே இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கிய?
வேற என்ன செய்ய, விடிய கிளம்புற எந்திரிச்சு இவ்வளவு வீட்டு வேலையும் செய்யறதுக்குள்ள என் குறுக்கெலும்பே ஒடிஞ்சு போச்சு. என் மாமியாருக்கு ஏதோ கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்கான்.
என்னக்கா சொல்லுதீங்க, கவர்மெண்ட் ஜாப்பா?
ஆமா, என் மாமியாருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கான். அதான் காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு எனக்கு காலையில சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருன்னு ஆர்டர் போட்டுட்டாவல்ல. வேற என்ன செய்ய, அதான் காலையில எந்திரிச்சு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன்.
ஏக்கா நீங்க தூக்கத்துல உளருதேலா இல்லன்னா உண்மையை தான் சொல்லுதேலாக்கா?
எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு சின்ன பொண்ணு, தூக்கத்துல உட்கார்ந்து உளறிட்டு இருக்கிறதுக்கு? உண்மையை தான் சொல்லுதேன். என் மாமியாருக்கு ஏதோ வேலை கிடைச்சிருக்கான். நேத்துக்கு ஏதோ லெட்டர் வந்துச்சான். அந்த லெட்டரை பார்த்த உடனே என் மாமியார் என்ன தைய தக்கான்னு துள்ளி குதிச்சுட்டு நடந்தாவோ.
ஏக்கா என்ன வேலைன்னு தெரியுமாக்கா உங்களுக்கு?
நான் என்னது கேட்க போறேன்? வீட்டுல என் மாமியாருக்கு காப்பியை கொடுத்தா காப்பியை குடிச்சுக்கிட்டு இந்த கப்பை கூட கழுவ மாட்டாவோ. அட்லீஸ்ட் சிங்கிளையாவது கொண்டு போடலாம்ல, அதுவும் போட மாட்டாவோ. எங்க உட்காந்து காப்பியை குடிக்காவளோ கப்பை அங்கேயே வச்சுட்டு வரப்பட்ட ஆளு இவ போய் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்க போறாவளாக்கும். நான் போய் என் மாமியார்கிட்ட என்ன வேலை தேடி கேட்கலாம்னு போனேன் பத்துக்க. நான் கேட்கறதுக்கு முன்னாடியே நான் அவ்வளவு சம்பாதிப்பேன் இவ்வளவு சம்பாதிப்பேன், நான் யாருக்கும் ஒரு மனுஷாளுக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன், எல்லாத்தையும் நானே வச்சுக்கிடுவேன் அப்படி இப்படின்னு பீத்திட்டு கிடந்தாவோ. சரி, இப்படி சொல்லப்பட்ட மனுஷிக்கிட்ட நம்ம என்னத்தை போய் கேட்கறது? வேலைக்குன்னு ஒரு இடத்துக்கு போனவன்னா காலையிலேயே கிளம்பிடுவோம்ல, சாயங்காலம் தானே வருவோவோ. நாம அது வரைக்கும் வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்ல சின்ன பொண்ணு. அதான் நானும் பேசாம எந்த வேலைக்காவது போகட்டும்னு விட்டுட்டேன்.
ஏக்கா ஏதோ வேலைக்குன்னு லெட்டர் வந்ததா சொன்னேன்லக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, எங்க மாமியாரு கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கிடந்தாவோ.
அப்படின்னா அது எனக்கு வரக்கூடிய அப்பாயின்மெண்ட் லெட்டர் இங்க வீடு மாதிரி வந்து கொடுத்துட்டு போயிட்டாவல. இப்ப மரியாதைக்கா கிட்ட சொன்னா சரியா வராது, அப்புறம் அவங்க மாமியாருக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்துரும். இந்த பிரச்சனையை தீக்கப்பட்ட ஒரே ஆளு என் மாமியார் தான். அவங்க கிட்ட சொன்னாதான் எல்லாம் நடக்கும்.
என்ன சின்ன பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கும்போது கிளம்புதா? தக்காளி சட்னி அரைக்கணும், தக்காளி வேணும்னு கேட்டேல்ல, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்க்கா, இப்போதைக்கு தக்காளியை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, நான் போயிட்டு அப்புறமா வாரேன்.
சின்ன பொண்ணு என்ன வயித்த கிட்ட கலக்குதா என்னன்னு சொல்லிட்டு போ.
அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, ஒரு முக்கியமான விஷயம் இப்ப வந்துருது என்ன?
அது சரி, மத்தியானத்துக்கும் சேர்த்து எங்க வீட்டுல குழம்பு வச்சிருக்கேன், வேணா வந்து வாங்கிட்டு போ. என்ன வந்தா உட்கார்ந்தா பாடு பேசினா, தக்காளி சட்னி அரைக்கிறது தக்காளி வேணும்னு சொன்னா, இப்ப தக்காளியை வாங்காமலே போறாள.
ஆ சரிக்கா. எத்தே எத்தே
இவன் என்ன சுடு தண்ணிய கால்ல ஊத்துற மாதிரி எட்டே எட்டேன்னு அலறிட்டு கிடக்கா.
எத்தே
இவ அடுக்காலையில தானே இருந்தா, இப்ப என்னடா முன் வாசலோட வாரா? மணி நேராவது, புருஷனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனை வேலைக்கு அனுப்பணும்னு உனக்கு அக்கறை இல்ல, அதுக்கு முன்னாடி வீடு வீடா போய் பாடு பேசிக்கிட்டு வாரியோ.
எத்தே, நான் ஒன்னும் பாடு பேசுறதுக்காக போகல. மரகதக்கா வீட்டுல போய் உங்களுக்கு தக்காளி சட்னி அரைக்கணுமேனு தக்காளி தான் வாங்க போனேன்.
சரி, தக்காளி தான் வாங்க போனா, இப்ப என்ன வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கா?
எத்தே ஒரு சின்ன பிரச்சனை தே.
அதானே பார்த்தேன், காலையிலேயே போய் அவ வீட்ல பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு வந்துட்டியா? வீட்ல உட்கார்ந்து ஒழுங்கா வீட்டு வேலையை பாருன்னு சொன்னா அவ வீட்ல போய் வெங்காயம் வாங்க போனேன், இவ வீட்ல போய் தக்காளி வாங்க போனேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடு வீடா போய் பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டு தானே வாரா.
எத்தே என்னன்னு கேட்காம தேவையில்லாததை பேசாதீங்க.
பின்ன என்னடி, ஏதோ பிரச்சனையை இழுத்துட்டு வந்திருக்காள்ல, அததானே என்கிட்ட சொல்லதுக்கு ஓடியே வந்திருக்கா.
இது பிரச்சனை தான் தே. நான் தான் போன வாரமே ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன்னு சொன்னோம்ல.
ஓஹோ, அப்பா உனக்கு வேலை கிடைச்சிட்டு அப்படிதானே? அப்பா இனி நீ வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம காலையில எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிடுவா, அததானே சொல்ல வாரா? வயசானவ நான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்து உனக்கு சோறு குழம்பாக்கி டப்பால கட்டி உன்னை வேலைக்கு அனுப்பணும், அததானே சொல்ல வாரா?
இது என்னதே நீங்க முழுசா நான் இன்னும் சொல்லியே முடிக்கல, உங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்குதியா.
பின்ன என்னடி, வயசான காலத்துல நான் உட்கார்ந்து சாப்பிடலாம்னு பார்த்தா நீ எனக்கு வேலை சொல்லிட்டு வேலைக்கு ஓடலாம்ல பாத்துக்கிட்டு இருக்க.
எத்தி அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அப்பா உனக்கு வேலை கிடைக்கல, அதத்தானே சொல்ல வாரா?
இது வேலை கிடைச்சிருக்குது, ஆனா அந்த வேலைக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர் என் கையில கிடைக்கல.
இப்ப என்னடி சொல்ல வாரா? ஒழுங்கா புரியும்படியா சொல்லு.
எத்தி நான் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்ல, அந்த ஆபீஸ்ல இருந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் அனுப்பியிருக்காங்க தே. அத சின்ன பொண்ணுங்கிற எனக்கு தராம தெரியாம பொண்ணு தாய்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
என்னடி சொல்லுதா? பொண்ணு தாயிட்டு போய் கொடுத்திருக்காவளா?
ஆமாத்தே, என் பேரு chinna ponnu, அவங்க பேரு பொண்ணு தாயி, ரெண்டுலயும் பொண்ணு இருக்குல்ல, அதனால தான் லெட்டர் இடம் மாறி போயிட்டு.
பொண்ணு இருக்கு, புண்ணும் இருக்கு.
நான் மரகத அக்கா வீட்டுல போய் தக்காளி வாங்க போனேன்னா அந்த அக்கா தான் என்கிட்ட சொன்னாவோ. இப்ப பார்த்தா பொண்ணு தாய் பாட்டி வேலைக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காவலாம் தே. இது என்னால பொண்ணு தாய் பாட்டிக்கிட்ட பேச்சு கொடுக்க முடியாது, நீங்க தான் தே வந்து எப்படியாவது அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை என்கிட்ட வாங்கி தரணும்.
இந்த பொண்ணு தாய்க்கு எப்பவும் என் வீட்லயே பிரச்சனை இழுக்கவே குறியா வச்சிருக்கா.
ஆமா தே, சீக்கிரமா வாங்க தே.
இன்னைக்கு நானும் அவளால பாத்துருவேன். இந்த வயசுல வீட்ல உட்கார்ந்து மருமவ செஞ்சு தர சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு டிவியை பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்ல. வேலைக்கு போறலாம்ல, வேலைக்கு போய் சம்பாதிச்சு கை நிறைய பணத்தை வச்சுக்கிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளோ. அதுக்கு நான் விட மாட்டோம்ல. நான் வாரம் பொண்ணு தாயி. என் புருஷன் வேலைக்கு போனா கூட இந்த மாதிரி எல்லாம் வண்டி என்ன தொடக்கவே மாட்டேன். இந்த கிழவிக்கு என்ன செய்ய வேற வழி இல்ல. சரி, அப்படியாவது எங்கேயாவது வேலைக்கு போனா ஒண்ணா நாமளாவது வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்ல. மரகதா, ஏன் மரகதா? மரகதம் மரகதம்னு ஏலம் போடுதா உம்மா. நீங்களா? ஆமா மரகதம், நானே தான். என்ன இது கோலம்? ஆமா, நான் தான் வேலைக்கு போக போறோம்ல. சரி, லஞ்ச் பேக் எங்க? இந்த இருக்குதே. அம்மா, சாப்பாடு குழம்பு கூட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கால? ஆமா தே, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். சரி, வண்டியை சுத்தமா தொடச்சிட்டேல? ஆமா தே, வண்டியை ஃபுல்லா சுத்தமா தொடச்சிட்டேன். சரி தள்ளி, என்ன பாத்துக்கிட்டே நிக்க, நான் வேலைக்கு கிளம்பாண்டமா, நேரம் ஆயிட்டு. யாத்தாடி, எங்க மாமியாருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்ச உடனே ஆளே மாறி போயிட்டாவல.
இது அங்க பாருங்க, பொன்னம்மா பாட்டி ஸ்கூட்டர்ல போறாவோ, வேலைக்கு தான் தே போறாங்க.
மருமவளே டாடா பை பை see you. என்னது மருமவளே போயிட்டு வரேனவா? அப்போ வண்டியில போறது பொண்ணு தாயா? ஆமா பரிமளா பாட்டி, எங்க மாமியார் தான் வண்டியில போறாவோ. யாத்தாடி, பொண்ணு தாய் மாதிரியே இல்லையே, நல்ல அளவோட ரெட்டு குடுமியில போட்டு சுடிதார்லாம் உடுத்திட்டு போறாளே. ஆமா, எங்க மாமியாருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்கல, அதான் வண்டியில ஆபீஸ்க்கு கிளம்பி போறாவோ. அட கேடு கெட்ட பொண்ணு தாயி, என் மருமகளுக்கு கிடைச்ச வேலையை தட்டி பறிச்சுக்கிட்டு வண்டியில அளவோட ஆபீஸ்க்கு போறாள். ஆபீஸ்க்கு.
என்ன பரிமள பாட்டி சொல்லுதியோ? ஆமா, உன் மாமியார் பண்ண வேலை இருக்கே, இந்த வயசுலயே கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். என் மருமவ சின்ன பொண்ணுக்கு தான் அந்த வேலை கிடைச்சிருக்கு. ஆனா அத உன் மாமியார்ல தட்டி பறிச்சுக்கிட்டு போறா. வண்டியில போறா வண்டியில இன்னைக்கு அவள பாதி வழியிலே போக விட மாட்டோம்ல. நான் வாரமடி.
இத்தே இத்தே இருங்க, நானும் வாரேன்.
மருமகளே, நான் முன்னாடி போறேன், என் பின்னாடியே வா. சின்ன பொண்ணு, என்னது சின்ன பொண்ணு, உங்க மாமியார் என்னமா சொல்லிட்டு போறாவோ?
ஆமாக்கா, நான் தான்க்கா போன வாரம் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். சின்ன பொண்ணுங்கிற எனக்கு வர வேண்டிய லெட்டரு உங்க மாமியார் பொண்ணு தாய்க்கு வந்து சேர்ந்துட்டுக்கா. பேர் குழப்பத்துலதான்க்கா இவ்வளவு பெரிய குழப்பமும் நடந்திருக்கு.
அடி பாவி மாமியார, இதுக்கா இவ்வளவு வேலையை பார்த்தேன். காலையில 3 மணிக்கே எந்திரிச்சு எனக்கு சமையல் பண்ணி கொடுத்துரு அப்படி இப்படின்னு போட்டு என்ன வேலையெல்லாம் வாங்கிட்டு கிடந்தாவோ. எவ்வளவு திமிரு மாமியார் கிழவிக்கு. வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவ்வளவு ரூபாய் வட்டிக்கு விட்டுறணும். நினைச்சாலே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பொண்ணு தாயி, அடியே பொண்ணு தாயி. ஏவா அவ வண்டியை நிறுத்துடி. நீ சொன்னாலா வண்டியை நிறுத்த முடியாது. வண்டியை நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. நான் வாரமடி. வண்டியை விடுடி. எவட்டி அவ என் வண்டியை புடிச்சு வச்சிட்டு இருக்குது? வண்டியை மரியாதையா நிறுத்துரு, இல்லன்னு வச்சுக்க சீட்டெல்லாம் பிச்சு தூர தூக்கி எறிஞ்சிருவேன். எவட்டி அவ? வண்டியை நிறுத்திக்கிட்டே பின்னாடி திரும்பி பாரு, யாருன்னே உனக்கு தெரியும். இங்க பாரு, மரியாதையா வண்டியை விட்டுரு, நான் வேலைக்கு கிளம்பணும், நேராயிட்டு. பரிமளம் நீயா? நானே தான். வண்டியை மரியாதையா நிறுத்துனா நிறுத்து. என் வழிய விடு பரிமளம், நேராவது நான் வேலைக்கு கிளம்பணும். எடி பொண்ணு தாயி, நான் என்ன பைத்தியக்காரியா? இங்க பாரு, என்ன தாண்டி நீ ஒரு இன்ச்சு கூட நவர முடியாது. மரியாதையா வண்டியை விட்டு கீழே இறங்கு. இங்க பாரு பரிமளம், உன் பேச்செல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல. வேலைக்கு போய் நான் கை நிறைய சம்பாதிக்க போறேன்னு உனக்கு பொறாமட்டி, அதான் இப்படி வந்து நின்னுகிட்டு செருத்துக்கிட்டு நிக்க. ஏன் என்ன அடிக்க? ஏ பரிமளம், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? என்ன இப்படி போட்டு அடிச்சிட்டு கிடக்கா? இங்க பாருடி பொண்ணு தாயி, நான் யார் சண்டைக்கும் போக மாட்டேன், வந்த சண்டைய விடவும் மாட்டேன். ஏ பேதி எடுப்பா, என்ன பட்டி இப்படி அடிச்சு கொல்லுதாள? பரிமளம், என்னத்துக்கு அடிக்கான்னு சொல்லிட்டானே அடியாமட்டி. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மருமகளுக்கு வந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை வாங்கிக்கிட்டு நீ வேலைக்கு கிளம்புவா. அதுவும் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்குள்ள போறியாமா? என் கூர்கட்ட குக்கரு என்ன விஷயம்னு புரிஞ்சுக்கிடாம என்ன பட்டி இப்படி மிதிச்சிட்டு கிடக்கியே. நான் திருப்பி அடிச்சோம்னா நீ தாங்குவியாடி? என்னது, என்ன நீ திருப்பி அடிப்பியா? திருப்பி அடிக்கிறதுக்கு உன் கை இருந்த வரைக்கும் அடிப்பா, உன் கையை முறிச்சு போடுவேன். நானாட்டி உனக்கு கூறுகட்ட குக்கரு, நீ தான் கூறுகட்ட குக்கரு.
ஏக்கா, மாமியாருக்கும் மாமியாருக்கும் அடி பலமலா இருக்கு.
ஆமாம்மா, நான் இதுல தலையிடவே மாட்டேன்ப்பா. இப்ப அடிபிடி போடுவாவோ, கொஞ்ச நேரம் கழிச்சு ஒண்ணா உட்காந்துக்கிட்டு எல்லார் வீட்டு பாடையும் பேசிக்கிட்டு இருப்பாவோ. நமக்கு என்னத்துக்கு? உனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் தானே கிடைக்கணும். உன் மாமியார் எப்படியாவது என் மாமியார்ட்ட இருந்து வாங்கி தந்துருவாவோ.
எவ்வளவு திமிருக்கா உங்க மாமியாருக்கு.
அதான் உங்க மாமியார் கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்காவல்ல. வேலை கிடைச்சிருக்கேன்னு நல்லா புது சுடிதார்லாம் போட்டு கண்ணாடி எல்லாம் போட்டு ரெட்டை குடுமி எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா மினிக்கிட்டு போறியே. பரிமளம், நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி. நான் போறது 100 நாள் வேலைக்குடி. என்ன சொல்றதா, 100 நாள் வேலையா? ஆமாடி, அதுக்குதான் உன் மருமக அப்ளிகேஷன் போட்டிருக்கான்னு நினைக்கேன். அது மாறி என்கிட்ட வந்துட்டு நான் இப்ப அந்த வேலைக்கு தான் அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
chinna ponnu, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். நீ தானே போன வாரம் 100 நாள் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்த, உனக்கு தான் வேலை கிடைச்சிருக்கு.
பாத்தீங்களக்கா, நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே? உங்க மாமியார் எப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்காவோன்னு.
இங்க பாரு பரிமளம், நான் சொல்றதை கேளு. நான் வேணா உன்னை வேலைக்கு சிபாரிசு பண்ணி உன்னையும் கூட்டிட்டு போறேன். நம்ம பாட்டுக்கு ஜாலியா 100 நாள் வேலைக்கு போயிட்டு வரலாம். வீட்ல உட்கார்ந்துகிட்டு நேரம் போகாம மருமக கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. வயசான காலத்துலயாவது நம்ம நிம்மதியா இருக்கணும்ல. சோத்தை கட்டிக்கிட்டு நம்ம நேரா வேலைக்கு போயிடலாம். கொஞ்ச நேரம் வேலையை பார்த்துக்கிட்டு அப்புறமா நம்ம பாட்டுக்கு மரத்து முட்டில உட்கார்ந்துக்கிட்டு சோத்தை இருந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு நல்ல பாடு பேசிக்கிட்டு வரலாம். என்ன சொல்லுதா பொண்ணு தாயி? ஆமா பரிமளம், நானும் உன்னை சிபாரிசு சொல்லி வேலைக்கு சேர்த்து விடுவேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். சாப்பாட்டு பையில என் மருமவா காலையில மத்தியானம்னு சாப்பாடுலாம் செஞ்சு தந்திருக்கா. நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிடலாம். அப்படின்னா நானும் 100 நாள் வேலைக்கு வந்தா எனக்கும் சம்பளம் கிடைக்குமா? ஆமா, அதுக்கு தானே நானும் போறேன். உனக்கும் சம்பளம் கிடைக்கும். நீனும் உன் மவன்கிட்ட ஒரு பைசா வாங்காம உன் கையிலேயே நிறைய ரூபாய் சேர்த்து வச்சுக்கிடலாம்ல உன் தேவைக்கு. என் பொண்ணு தாயி, நீ சொல்லுற ஐடியா நல்ல ஐடியாவா இருக்கா? முதல்ல இப்படி ஏறி மிதிச்சுக்கிட்டு நிக்காம முதல்ல கீழே இறங்கு. பொண்ணு தாயி, நான் கீழே இறங்கிட்டேன், நீ நேரா எந்திரிச்சு உட்காரு. என்ன ஏதுன்னு என்கிட்ட விசாரிக்காமலே என்ன அடிச்சு விட்டியா பரிமளா? சரி விடு பொண்ணு தாயி, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே. சரி பரிமளா, பரவாயில்ல, வண்டியில ஏறி உட்காரு. நாம ரெண்டு பேரும் 100 நாள் வேலைக்கு போவோம். ரைட் ரைட் பொண்ணு தாயி, கிளம்பலாம்.
எத்தே எத்தே.
மருமகளே, நானும் என் ஃப்ரெண்ட் கூட வேலைக்கு போயிட்டு வரேன். Bye bye. சாயங்காலம் வரும்போது பஜ்ஜி போண்டா ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு வை, என்ன? என்ன chinna ponnu, இங்க என்ன நடக்கு?
ஏக்கா, உங்க மாமியார் கிட்ட இருந்து எங்க மாமியார் அப்பாயின்மெண்ட் லெட்டரை வாங்கி தருவாவோன்னு நினைச்சா எங்க மாமியாரே வேலையில அப்பாயிண்ட் ஆயிட்டாவளே.